ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR samayal. இப்போ வந்து பீர்க்கங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் 2 கரண்டி ஊற்றி பீர்க்கங்காய் பொரியல் முட்டை போட்டு செய்ய போகிறேன். இப்போ வந்து பீர்க்கங்காவை இந்த மாதிரி தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி தோல் சீவி சின்ன பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டு நைஸாக எண்ணெயில் வதக்கிடணும். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னா 2 முட்டை உடச்சி ஊற்றி நல்லா இப்படி எண்ணெயில் வதக்கி விட்டணும். சும்மா 1-2 வதங்கினா போதும். நல்லா பொடி பொடியாக இல்லாமல் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். முட்டை போட்டு பொரிக்கிறதுனால பீர்க்கங்காய்க்கு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மஞ்சள் தேவையான அளவுக்கு, கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா கிண்டி விட்டுடணும். லைட்டாக பெப்பர் வேணாலும் போட்டுக்கலாம் நம்ம தேவைக்கு. மிளகாத்தூள் போட்டு தான் செய்ய போகிறோம். இது கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக பெப்பர் கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். இதை முட்டையை நல்லா இந்த மாதிரி வதக்கி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடாயில் இப்போ பொரியல் தாளிச்சிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு எண்ணெய் நல்லா வதக்கிடணும். வெங்காயம் கொஞ்சம் பீர்க்கங்காய் பொரியலுக்கு நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் போட்டுக்கலாம். சின்னதாக இருந்தால் ஒரு 3லேருந்து 4 வெங்காயம் வேணும், தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு 2 பீர்க்கங்காய் பெரிய பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன், 1/4 கிலோ அளவுக்கு. இதுக்கு வந்து ஒரு 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டுருக்கேன். இதில் பாதி வெங்காயம் முட்டைக்கு ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் போட்டாச்சு. போட்டு எண்ணெய் இல்லாத வதக்கிடணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் கலரில் வதங்க தேவையில்லை. இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலும் போதும், நல்லா வெந்துடும். வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பீர்க்கங்காவும் போட்டுடலாம்.
போட்டு எண்ணெயில் இது நீர் காயினால் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 2-3 நிமிஷம் கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம், நல்லாயிருக்கும். தேவையான அளவு மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டு. இந்த பொரியலுக்கு மிளகாத்தூள் காரம் போட்டால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா காரத்தோட ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. ஏற்கனவே முட்டையில் கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம், அதனால் இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் சால்ட்டு போட்டு நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே இது வேகட்டும். சிம்மில் வச்சுட்டு அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கணும். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே வதக்கி வேக விட்டாச்சுங்க. இதுக்கு தண்ணியே ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி லைட்டாக ஊற்றிக்கலாம். ஊற்றி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி அடுப்பை ஃபுல்லாக வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம். இறக்கும் போது இந்த முட்டையை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, நம்ம பொரியல் பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம கிண்டி வச்சுருக்க முட்டையை போட்டுடலாம். போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், பீர்க்கங்காய் பொரியல், சாதம், வடித்த சாதம் ரெடியாக இருக்குது. சுவையான பீர்க்கங்காய் பொரியல் முட்டை போட்டு பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் HR சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.